கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எனக்கு வலது மார்பில் ஒரு கட்டி இருந்தது. மே லாஸ்ட்டில் மெமோகிராம் டெஸ்ட்டில் வந்து இது ஒரு மாதத்துக்குள்ளே பெருசாயிரும், உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னாங்க. ஆனால் நான் திருநெல்வேலியிலேருந்து வந்துட்டேன். எப்படியாட்டும் ஒரு அற்புதம் நிச்சயமாக நடக்கும். ஜூன் ஜூலை மாதம் ஆகஸ்ட் 22 பிஸ்னஸ் மீட்டிங் முடிச்சுட்டு தான் நான் போனேன். எந்த டாக்டர் கட்டி இருக்குது உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களோ அதே டாக்டர் வாயில் ஸ்கேனில் ஒன்றுமே இல்லை, கட்டி இல்லை, எதுவுமே இல்லை, நீங்கள் நல்லபடியாக சென்னை போயிட்டு வரலாம் நீங்கள் அப்படின்னு வாழ்த்து சொன்னாங்க. அந்த அளவுக்கு தேவன் மகிமைப்படுத்தினா அது ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
பாருங்க.
தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நான் ஆந்திர மாநிலம் நெல்லூர் ஜில்லாலேருந்து ஒரு சிறிய கிராமத்துலேருந்து வரேன். என்னோட மனைவியோட அரசாங்க உத்தியோகத்திற்காக நான் வந்திருந்தேன். அப்போ ஐயா ப்ரேயர் பண்ணி எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார செய்கிற தேவன் உன்னோடு என்றுன்னு ஐயா எனக்கு கொடுத்ததால அந்த வாக்குத்தத்தத்தை வச்சு ப்ரேயர் பண்ணேன். 2016 ஆண்டு நான் இந்த உத்தியோகத்திற்காக அப்ளை பண்ணியிருந்தேன். ஆனால் எத்தனையோ காரணங்களால் அது பின்னடைவில் ஏற்பட்டுச்சு. ஐயா ப்ரேயர் பண்ணி சொன்னார். அப்படியே ஆண்டவர் பெரிய அற்புத காரியத்தை செஞ்சார். கரெக்டாக 68 நாளில் என்னோட மனைவிக்கு ஒரு அரசாங்க உத்தியோகத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அதற்காக ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் ஏற்படுவதாக.
Praise hallelujah.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நீர் என்ன வார்த்தை சொல்லி ஆசீர்வதிக்க விரும்புகிறீர்? தேவ சமூகத்திலே நான் ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது நம்மை ஆசீர்வதிப்பதற்காக ஆண்டவர் கொடுத்த மங்கள வார்த்தையை இப்பொழுது நாம் வாசிப்போம்.
தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10வது வசனமும் 28வது வசனமும். தானியேலோ வென்றால்
அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும்,
அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டிற்குள்ளே போய் தன் மேல் வீட்டு அறையிலே
தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக
எருசலேமுக்கு நேராக பல கனிகள் திறந்திருக்க
பலகணிகள் திறந்திருக்க, அங்கே தான் முன் செய்து வந்தபடியே
அங்கே தான் முன் செய்து வந்தபடியே
தினம் மூன்று வேளையும்
தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். தரியு ராஜ்யபார காலத்திலும்
தரியுவு ராஜ்யபார காலத்திலும்
பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும்
பெர்சியனாகிய கோரேசனுடைய ராஜ்யபார காலத்திலும்
தானியேலின் காரியம்
தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
ஜெயமாயிருந்தது.
தரியு ராஜாவுடைய ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசனுடைய ராஜ்ய காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. அவனுடைய ஜெயத்திற்கு காரணம் அவன் ஆண்டவரை வழிபட்ட முறையும் அவன் ஆண்டவரை நோக்கி ஜெபித்த விதமும் தான் காரணம். மறுபடியும் சொல்லுகிறேன், தானியேலுடைய காரியம் ஜெயமாய் மாறினதற்கு காரணம் அவனுடைய ஜெபம். அதுவும் அவன் ஜெபம் பண்ணின விதம்தான் அதற்கு மிகவும் முக்கியமான ஒரு காரணம். இன்றைக்கு ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்காக, வெற்றியை பெற்றுக்கொள்வதற்காக, தோல்வியிலிருந்து விடுதலை பெறுவதற்காக சாதனையாளர்கள் பட்டியலிலே பெயர் வர வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு கூட அநேக வாலிப பிள்ளைகள் இருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் நான் எதையாவது சாதித்தே ஆக வேண்டும், என் கர்த்தருக்காக நான் எதையாவது சாதித்தே ஆக வேண்டும், ஊழியத்திலே நான் எதையாவது சாதித்தே ஆக வேண்டும், நான் வேலை செய்கிற இடத்துல நான் எதையாவது சாதிக்க வேண்டும், என்னுடைய வியாபார ஸ்தலத்திலே நான் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று சாதனையாளனாய் நீ மாற வேண்டுமானால், இந்த தானியேல் சாதனையாளனாய் மாறினதற்கு ரகசியம் என்பதை தெரிந்து அதை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அபியாசப்படுத்துங்கள். உங்கள் தோல்வி ஜெயமாய் மாறும். ஹல்லேலூயா. ஜெயமோ கர்த்தரால் வரும், ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று நீ சொல்வதற்கு ஆண்டவர் ஒரு குணாதிசயத்தை உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார். எல்லாரும் சொல்லுவாங்க, ஜெபமே ஜெயம். ஹல்லேலூயா. ஜெபம்தான் ஜெயம். ஆனால் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பது முக்கியம். எல்லாரும் ஜெபிக்கிறார்கள். வேலைக்கு போறதுக்கு முன்னால டோர் பக்கத்துல வந்து நின்று ஒரு குட்டி ஜெபம் பண்ணிட்டு போறாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னால ஒரு ஜெபம் பண்றாங்க.
எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னால ஜெபம் பண்றாங்க. எல்லாம் ஜெபம்தான். ஆனாலும் எல்லா ஜெபங்களும் கேட்கப்படுகிறதா என்று நீங்கள் பார்க்கும் பொழுது சில நேரங்களிலே ஜெபங்கள் கேட்கப்படுவதில்லை. அதற்கு பல காரணங்கள் உண்டு. அதுல ஒன்று, உங்களுடைய அக்கிரமங்களே ஆண்டவர் உங்களுக்கு ஜெபத்திற்கு பதில் கொடுக்க முடியாதபடி உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையே தடைக்கல்லாயிருக்கிறது. தானியேலுடைய வாழ்க்கையிலே ராஜாவின் மதுபானமும் திராட்சை ரசமும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தீர்மானம் பண்ணினான். கடைசி வரைக்கும் உறுதியாயிருந்தான். அதன் நிமித்தம்தான் அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. ஆண்டவர் அவனை பாபிலோன் மாவட்டத்திற்கு அதிபதியாய் மாற்றினார். ஹல்லேலூயா. அவனுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. கோரேஸ் ராஜா வந்தார், போயிட்டாரு. தரியு ராஜா வந்தார், போயிட்டாரு. அதுக்கு முன்னால நெபுகாத்நேச்சார் வந்தார், போயிட்டாரு. பெல்சாசார் ராஜா வந்தாரு, போனாரு. ராஜாக்கள் கூட வந்தார்கள், போனார்கள். ஆனால் எல்லா ராஜாக்களுடைய காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. காரணம், ராஜாக்களை ஆளுகை செய்கிற ராஜாதி ராஜாவுக்கு முன்பாக அவன் முழந்தாள் படியிட்டு தினம் 3 வேளையும் பரலோகத்தை நோக்கி ஜெபம் பண்ணுவானாம். உன்னுடைய வெற்றி எங்க இருக்குதுன்னா முழங்கால்ல தான் நிற்குது. ஹல்லேலூயா. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு வெற்றி வேண்டும். உலக வாழ்க்கையில வெற்றி பெற்றால் இந்த உலகத்திலே உனக்கு கேடகம் கிடைக்கும், பரிசு கிடைக்கும், பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். ஆனால் நீ ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வெற்றி பெற்றால் தான், உலகம் மாமிசம் பிசாசை ஜெயித்தால் தான் பரலோகத்தில் உனக்கு கிரீடம் கிடைக்கும். ஹல்லேலூயா. நீ நல்ல போராட்டத்தை போராட வேண்டும், விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய ஓட்டத்தை ஜெயத்தோடு முடிச்சாதான் நீதியின் கிரீடம் உனக்காக காத்திருக்கும் பரலோகத்திலே. இந்த உலகத்தில் நீ வெற்றிகரமாய் வாழ வேண்டும். உன் ப்ரொஃபஷனில் நீ வெற்றியாக இருக்க வேண்டும். உன்னுடைய படிப்பில் நீ வெற்றிகரமாக இருக்க வேண்டும். உன்னுடைய தொழிலிலே, வேலையிலே, ஊழியத்திலே நீ வெற்றிகரமாய் இருக்க வேண்டும். அது ஆண்டவருடைய ஆசை. அதற்காக இன்றைக்கு உன்னுடைய முழங்கால்களிலே கர்த்தர் ஒரு அபிஷேகத்தை வைக்கிறார். ஹல்லேலூயா. தானியேலுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சவால் வந்தது. அவனுடைய வளர்ச்சியை அவன் கூட இருக்கிற சக வேலையாட்களால் தாங்கிக் கொள்ள முடியலை. அவனுடைய கொலீக்ஸ் கூட வேலை செய்கிறவங்களால அவனுடைய உயர்வை தாங்க முடியலை. முதல்ல பார்த்தீங்கன்னா ராஜாவுடைய அரண்மனையில் அவருக்கு மதுபானங்களை கொண்டு போகிற ஒரு பானபாத்திரக்காரனாகத்தான் இருந்தான். ராஜாவுக்கு மதுபானங்களை கொண்டு போகிற ஒரு விசேஷித்த சப்ளையர். அதன் பிறகு ஆண்டவருடைய கிருபையினால ஆண்டவர் அவனை முழு பாபிலோன் மாவட்டத்திற்கு அதிகாரி, அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். அதன் பிறகு நீங்கள் அந்த வேதத்தை ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், முதல்ல டிஸ்ட்ரிக்ட் லெவல், அடுத்து ஸ்டேட் லெவல், அதுக்கப்புறம் தேசம் முழுவதற்கும் அவனை அதிபதியாய் மாற்ற தீர்மானிக்கும் பொழுதுதான் அவனுடைய வாழ்க்கையிலே பொறாமையின் நிமித்தம் அநேகர் வஞ்சகமாக இவன் மேலே ஏதாவது ஒரு பழியை சொல்லணும்னா ஒன்றிலும் ஒரு குறையாகிலும் கண்டுபிடிக்க முகாந்திரம் இல்லாதிருந்தது. அவன் எல்லா காரியத்திலும் ஆண்டவருக்கு முன்பாக உண்மையாயிருந்தான். தன்னுடைய பொறுப்பிலே, வேலையிலே, பணியிலே உண்மையாயிருந்தான். அதனால ஒருத்தனாலையும் குறை கண்டுபிடிக்க முடியலை. அப்ப இவனை கீழே போடணும்னா என்ன வழி அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு நல்லா தெரியுது, இவன் அவன் ஆண்டவருடைய விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான பேர் வழி, ஆண்டவருக்காக வைராக்கியமாக நிற்கிறவன். அதனால் அந்த ரூட்டில் போய் தான் இவனை அடிக்க முடியும்னு சொல்லி அந்த தரியு ராஜாவிடத்தில் தந்திரமாக சில ஆலோசனைகள் எல்லாம் அங்குள்ள ஞானிகள் எல்லாம் சொல்லி, ராஜாவே, இந்த ராஜ்யத்தில் வேறு எந்த தெய்வத்தையும் யாரும் வழிபடக்கூடாது, உங்களை மட்டும்தான் நமஸ்கரிக்க வேண்டும் என்று சொல்லி அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார்கள். சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த தரியு ராஜாவுடைய கீழே, அந்த அரசாட்சிக்கு கீழே இருக்கிற யாரும் எந்த தெய்வத்தையும் வழிபடக்கூடாது. இது தரியு ராஜாவுடைய கட்டளை. அதற்காக ஒரு பத்திரம் போட்டு, சீல் போட்டு, ராஜா கையெழுத்து போட்டாச்சு. இந்த வசனம் சொல்லுகிறது, தானியேலோவென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும். அப்படின்னா ராஜா இந்த சட்டத்திற்கு அப்ரூவல் கொடுத்துட்டாரு, இதுக்கு மேலே யாராவது இதை மீறி செய்தாச்சுன்னா அந்த ராஜாவுடைய கோபத்திற்கும் தண்டனைக்கும் ஆளாக வேண்டியது வரும். அது மட்டும் இல்லை, அவங்கள பிடிச்சி சிங்க கபியிலே போட்டு விடுவார்கள். இதுதான் அந்த சட்டம். இந்த தானியேல் ஜெபிப்பதற்கு ஒரு இடத்தை நிரந்தரமாக நியமித்திருந்தான். எனவே தான் அவன் முன் செய்து வந்தபடி, அப்படின்னா ஏற்கனவே அவனுக்கு அதுதான் பழக்கம். அவனுக்கு ஜெபிப்பதற்கு தன்னுடைய மேல் வீட்டிலே ஒரு அறையை வைத்து கொண்டான். அந்த அறை எங்கே இருக்குதுன்னா அந்த பால்கனிக்கு பக்கத்தில் இருக்கு. அந்த பலகணிகளை திறந்து விட்டு அப்படியே வானத்தை அண்ணாந்து பார்த்து முழந்தால் படியிட்டு ஜெபிக்கிற ஒரு பழக்கம் அவனுக்கு. அந்த வசனம் சொல்லுகிற, முன் செய்து வந்தபடியே முழந்தால் படியிட்டு அந்த பலகணியை திறந்து வைத்து மேல் வீட்டு அறையில பரலோகத்தின் தேவனை நோக்கி தினம் 3 வேளை ஜெபம் பண்ணானாம். அப்படின்னா அவனுக்கு ரெகுலரான பழக்கம், ஒரு நாளைக்கு மினிமம் 3 வேளை ஜெபம் பண்ண. இது ஆண்டவருக்கும் அவனுக்கும் இடையே இருந்த ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு பழக்கம். அவன் எவ்வளவுக்கு ஆண்டவரை நேசித்தான் என்றால், அவன் வீட்டிலே ஆண்டவருக்கு ஒரு அறை ஒதுக்கி இருந்தான், மேல் வீட்டு அறை. அந்த வீட்டிலே அவன் அறை ஒதுக்கினது மாத்திரமல்ல, ஜெபிக்கிறதற்கு ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தான். ஜெபிக்கிறதற்கு ஒரு நேரம், முதலாவது இடம், ரெண்டாவது நேரம் ஒதுக்கினான். தன் வீட்டிலே ஆண்டவருக்காக ஒரு அறையை ஒதுக்குகிறான். ஆண்டவருக்காக ஒரு நேரத்தை தினமும் 3 வேளை ஆண்டவருக்காக நேரத்தை ஒதுக்குகிறான். மூன்றாவது, அவன் இப்படித்தான் நான் ஜெபிப்பேன் என்று ஒரு முறையை அவன் வகுத்து கொண்டான் தன் வீட்டிலே. என்னன்னா, ஜெபம் பண்ணேன்னு நான் முட்டி போட்டு தான் ஜெபம் பண்ணுவேன்.
மூன்று காரியங்கள். முதலாவது, ஜெபிக்கிறதற்கு அவன் வீட்டிலே ஆண்டவருக்கு ஒரு அறையை கொடுத்தான். இரண்டாவது, ஜெபிப்பதற்கு மூன்று வேளையை ஒதுக்கினான். மூன்றாவது, முழங்கால் படியிட்டு மதிச்சு ஜெபம் பண்ணுவேன்னா. முழங்கால் படியிடுகிறது எதற்கு அடையாளம் தெரியுமா? சர்வ வல்லவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு அவரை பணிந்து குனிந்து அவருக்கு மரியாதை செலுத்தி மரியாதையோடு கூட ஜெபிக்கிற ஜெபம். நீங்கள் ஜெபிப்பதற்கு இன்றைக்கு உங்கள் வீட்டிலே ஒரு அறையை நீங்கள் ஒதுக்குங்கள். உங்களுக்கு வீடு கட்டி தந்த என் ஆண்டவருக்கு உன் வீட்டிலே ஒரு அறை இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை நீ ஒரு சின்ன வீடு தான் வச்சிருக்கிற, உனக்கு இருக்கிறதே ஒரு அறையும் ஒரு பாத்ரூமும் தான் இருக்குது அப்படின்னாலும் அந்த அறையில கூட ஒரு கேட்டன் போட்டாவது ஒரு இடத்தை நீ மறைத்து கொண்டு இது என் ஆண்டவருக்காக நான் ஒதுக்கப்பட்டிருக்கிற இடம். அதிலே உன் வேத புஸ்தகம் இருக்க வேண்டும், உன் பாடல் புஸ்தகங்கள் இருக்கணும், உன்னுடைய வேத தியான புஸ்தகங்கள், நீ இயேசுவுடைய பணிக்காக பயன்படுத்துகிற பேனா, நீ பயன்படுத்துகிற புஸ்தகம் எல்லாவற்றையும் வைத்திருக்க வேண்டும். ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பழக்கத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானம் பண்ணி எழுதுகிற பெண்ணால வேற ஒரு காரியத்தையும் எழுதிடாதீங்க, அதில் ஒரு அபிஷேகம் இருக்கிறது. உங்களுடைய vedhagamத்தை வைத்திருப்பதற்கு ஒரு அழகான செல்ஃப் பண்ணிக்கிங்க. உங்களுடைய வேத புஸ்தகம் மாத்திரம் பாடல் புஸ்தகங்கள் அந்த ஜெப அறையில் அழகாக வைப்பதற்கு அங்கே இங்கும் போட்டு கந்தர் கோலமாக போட்டு ஒரு நாளும் ஆண்டவரை நீங்கள் அவமதிக்க கூடாது. உங்களுடைய செய்கைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய பக்தியை ஆண்டவருக்கு வெளிப்படுத்த வேண்டும். நீ ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அன்பையும் நீ ஆண்டவரை மதிக்கிற விதங்களையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். சிலர் சொல்லுவாங்க, பக்தி மனசுல தான் இருக்கணும். என்ன பக்தி மனசுல இருக்கணும், ஆனால் அது செயல் வடிவில் இருக்க வேண்டும். விசுவாசம் மனசுல இருந்தா போதாது, செயல் வடிவில் இருக்க வேண்டும். என்னை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முதலாளியை பார்க்க போயாச்சுன்னா கூட வேலைக்காரங்க செருப்பை கீழே வெளியே கழட்டி போட்டுட்டு தான் போறாங்க. இல்லைனாச்சுன்னா இடுப்புல துண்டை எடுத்து கட்டிக்கிறாங்க, இப்படி குனிஞ்சு நிற்கிறாங்க. ஆனால் அவர்களை எல்லாம் இயக்குகிற சர்வ வல்லமை உள்ள ராஜாதி ராஜாவுக்கு முன்னால இன்றைக்கு பயந்து நடுங்குகிற பழக்கம் யாருக்கும் கிடையாது. இன்றைக்கு அவர் மேல் ஒரு மதிப்பு வேணும், இயேசு மேல் ஒரு மரியாதை வேணும். அவரை நீங்கள் நண்பனாக வைத்துக் கொள்ளலாம், சகோதரனாக வைத்துக் கொள்ளலாம், தகப்பனாக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் மரியாதை கலந்த நண்பனாகத்தான் நீ வைத்துக் கொள்ள வேண்டும். மரியாதை கலந்த தகப்பனாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நாளும் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை வேறு ஒருவருக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. என் மகிமையை வேறு ஒருவனுக்கும் கொடேன் என்று சொல்லி இருக்கிறார். அங்கதான் தானியேல் நிற்கிறான்.
அவனுடைய சாதனைக்கு காரணம் என்ன? அவன் திடீர்னு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆனதுடைய ரகசியம் என்ன? மாநிலத்திற்கு அதிபதியாய் மாறினதுடைய ரகசியம் என்ன? ஆண்டவரை மதிக்கிற பழக்கம் முதல்ல அவனுக்கு இருந்துச்சு. ஆண்டவருக்கு நேரம் ஒதுக்குற பழக்கம் இருந்துச்சு. இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்படுற காலத்தில் ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரேன்னு கெஞ்சுவாங்க. ஆண்டவரே எனக்கு ஒரு பிஸ்னஸ் கொடுத்தீங்கன்னா நான் 4 காசு சேர்த்து சர்ச்சுக்கு நல்லா உதவி செய்வேன், என் அண்ணன் தம்பியை நல்லா கவனிப்பேன், ஏழைகளுக்கு நல்லா உதவி செய்வேன், எனக்கு ஒரு தொழிலை கொடுங்க அப்படின்னா, ஆண்டவர் ஒரு தொழிலை கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் அந்த தொழிலே அவனுக்கு விக்கிரகமாய் மாறி ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர மாட்டாங்க. ஏன்பா சர்ச்சுக்கு வரல? அது பாஸ்டர் தெரியாது அவங்களுக்கு, ஞாயிற்றுக்கிழமை தானே கடையில் நிறைய வியாபாரம் ஆகும், அதை வச்சு தானே இந்த வாரம் ஃபுல்லாக நான் ஓட்டணும், எனக்கு பிஸ்னஸில் நான் பிஸி ஆகிட்டேன், இன்னைக்கு பார்த்து ஒரு முக்கியமான பிஸ்னஸ் ஆர்டர் எனக்கு வந்துருச்சு, இன்னைக்கு பார்த்து எனக்கு அது வந்துருச்சு இது வந்துருச்சு. உனக்கு பிஸ்னஸை கொடுத்த ஆண்டவருக்கே சாக்கு போக்க சொல்கிறீங்க. ஒரு நாளும் ஆண்டவருக்கு நிகராக உன் வியாபாரத்தையோ உன் பிள்ளையையோ ஒரு நாளும் வைக்காதே. ஆண்டவரை மதிக்க பழகிக் கொள்ளுங்கள். எதற்காக முழங்கால் போட்டு இந்த தானியேல் ஜெபம் பண்ணினான்? தன்னை சிருஷ்டித்த ஆண்டவர் மேல ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தான். முழந்தால் படியிட்டு ஆண்டவருக்கு முன்னால தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுதுதான் தேசத்திலே சேமம் உண்டாகுமா. உங்களுடைய பாவங்களை எல்லாம் ஆண்டவரிடத்தில் அறிக்கையிட்டு மன்னிப்பு வாங்கி உங்கள் முழந்தாள் படியிட்டு நீங்கள் ஜெபித்து காரியங்களை செய்யும் பொழுது அந்த தேசத்தில் சேமம் உண்டாகும், குடும்பத்தில் சேமம் உண்டாகும், வியாபாரத்தில் சேமம் உண்டாகும், படிப்பில் சேமம் உண்டாகும். எனவே இன்னைக்கு வரைக்கும் முட்டி போட்டு ஜெபம் பண்ண பழக்கத்தை விட்டவங்க இன்னைக்கு பிறகு முழங்கால் ஊன்றி ஜெபம் பண்ண பழகி கொள்ளுங்கள். உங்களுடைய முழங்கால்களிலே கர்த்தர் ஒரு பலனை வைப்பா. முதல் 3 நாள் கஷ்டமாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நின்னா இடுப்பு வலிக்கிற மாதிரி இருக்கும், அது வலிக்கிற மாதிரி இருக்கும், கழுத்து வலிக்கிற மாதிரி இருக்கும். கவலைப்படாதீங்க. 10 நாள் பழகிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு பழக்கமாயிடும். உங்கள் முழங்கால்களில் கர்த்தர் ஒரு பலனை வைப்பார். ஹல்லேலூயா. இந்த வசனம் சொல்லுகிறது, தன் வீட்டிற்குள்ளே போய் தன் மேல் வீட்டு அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க தான் எப்பொழுதும் செய்து வந்தபடியே தினம் 3 வேளை தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணினான். ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணினான். உங்க ஜெபத்தில் மேக்சிமம் பகுதி ஸ்தோத்திர பகுதியாக இருக்க வேண்டும். ஏன் உங்கள் வாழ்க்கையில் என்ன ஜெயிக்க முடியலை, தோல்வியில் இருக்கிறீங்க? ஏன் உங்களால் சாதிக்க முடியலை, ஏன் தரித்திரத்தில் இருக்கிறீங்க? ஆண்டவர் ஜெபிக்கிறதுக்குன்னு சில முறைகளை எல்லாம் வைத்திருக்கிறார். பரிசுத்தவான்கள் மூலமாக அதை வேதத்தில் எழுதி வைத்து நம்மோடு கூட ஆண்டவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். சிலரெல்லாம் சொல்லுவாங்க, எல்லாரும் பழைய ஏற்பாடு வசனத்தை எடுத்து பேசுகிறாங்க, புதிய ஏற்பாடு இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்துக்கு பிறகு புதிய ஏற்பாடு தானே இவங்க பேசணும், பழசே ஏன் பேசுகிறாங்க? பழைய ஏற்பாடு இல்லாமல் புதிய ஏற்பாடு இல்லை. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனுஷனா பிறந்து அவதரித்ததற்கு காரணம் பழைய ஏற்பாட்டு நாட்களிலே ஆதாம் ஏவாள் செய்த பாவம். பழைய ஏற்பாடு இல்லாமல் புதிய ஏற்பாடு இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் புதிய ஏற்பாடு புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடை ஏன் பேசுறீங்க? நிறைய பேர் சொல்றாங்க. அதில் இருக்கிற பரிசுத்தவான்கள், அதில் இருக்கிற வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிறார். ஆண்டவர் முழுமையான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அப்படி யாராவது கள்ள உபதேசம் பண்ணுனா நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். வசனம் அதுக்கு தான் நல்லா தெரியணும். இயேசு கிறிஸ்துவனுடைய காலங்களில் இயேசு கிறிஸ்துவே தேவாலயத்தில் போய் ஏசாயா தீர்க்கதரிசியின் பகுதியை எடுத்து வாசிக்கிறாராம், வேத பகுதியை எடுத்து வாசித்தாராம். பழைய ஏற்பாடு வேண்டாம் நான் வந்தாச்சுன்னு சொல்லியிருந்தா இயேசுவாமி எதுக்கு ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தை எடுத்து சுருளை எடுத்து வாசிக்கணும்? என் அன்பு சகோதரனை சகோதரியே, இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் வசனத்திலே வேரூன்றுபடி செய்கிறார். இன்றைக்கு வித்தியாசமான நிறைய உபதேசங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவ பிள்ளைகள் வஞ்சிக்கப்படக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் ஒரு நாளும் வஞ்சிக்கப்படக்கூடாது. என் அன்பு சகோதரனை சகோதரி, என்னை வாட்ஸ்அப்பில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வசனத்தை எப்படி வியாக்கியானம் பண்ணுறதுன்னே தெரியாமல் நிறைய பேர் ஒழுங்கா ஊழியம் செய்கிறவங்கள குறை சொல்லி அவங்க இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க, அவங்களுக்கு சொன்னவங்களுக்கு முழு வசனம் தெரியாது. ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். வேதத்திலே ஒரு வசனத்திற்கு இணையாக ஜோடியாக இன்னொரு இடத்துல ஒரு வசனம் இருக்கணுமா? இந்த வசனத்தை நீ வியாக்கியானம் பண்ணணும்னா அந்த வசனம் தெரியணும். அந்த வசனம் தெரியாம இந்த வசனத்தை வச்சு நீங்க பேசிட்டு ஒரு நாள் நீங்களும் குழம்பி அடுத்தவங்களையும் தயவு செய்து குழப்பிடாதீங்க. இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணணும். ஆண்டவரே, தானியேலுடைய வெற்றிக்கு ரகசியம், அவன் ஒரு இடத்தை கொடுத்தான், நேரத்தை கொடுத்தான். அது மட்டும் இல்லை, முழந்தாள் படித்து உங்களை மதித்து ஜெபம் பண்ணான். நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க, உங்கள் காரியம் ஜெயமாய் முடியும். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுது நாம் யாவரும் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும், முன்பிருந்த சீரிருந்தால் நலமாயிருக்குமே என்று யோபு ஜெபித்தது போல அநேக பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு, என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் இதே போல ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதே போல ஒரு அதிசயம் நடக்குமா என்றெல்லாம் அநேக கேள்விகளோடு நிற்கிற என் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக ஒருபோதும் விடுவதில்லை. மற்றவர்களை பார்த்து நீ சொல்லியிருக்கலாம், உன்னை அவர்கள் எள்ளி நகையாடும் போது, உன்னை கேவலமாய் பேசும்போது, எனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கலாம். அது சாதாரண பேச்சுவாக்கில் வந்ததல்ல, குருட்டு நம்பிக்கையில் வந்ததல்ல. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். எனக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னாயே, உன் காலம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உனக்கு அனுக்கிரகத்தின் நாள், இதுவே உனக்கு இரட்சணிய நாள், இதுவே உனக்கு அற்புதத்தின் நாள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு என் பிள்ளைகள் விரும்பின காரியத்திலே இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக இந்த நிமிஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். 2000 வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த என் ஆண்டவர் என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கு நல்லது செய்யப்பா. என் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அனுபவித்த கொடுமைகளுக்கும் அவமானங்களுக்கும் இன்றைக்கு முடிவு வரட்டும். கனம் பொருந்தின பாத்திரமாக என் பிள்ளைகளை மாற்றும். சுனேமியாள் சொன்னாள், என்னை கர்த்தர் கனம் பொருந்தின பாத்திரமாய் வைத்திருக்கிறார். அதே போல இவர்களையும் கனம் பொருந்தின பாத்திரமாக கௌரவத்தோடு என் பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. எங்கேயும் போய் என் பிள்ளைகள் பிச்சை எடுக்க நீர் அனுமதிக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து சுகிச்சித்து நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கே அவைகள் நிறைவேறட்டும். எல்லா கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். மரண பயத்திலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி சமாதானத்திலே என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com.
மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.